Hi friends, welcome back to our channel Suba Kiru Lifestyle. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும் வந்து முருகப்பெருமானை கும்பிட்டு கொண்டு இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். வழமையாகவே என்ற வீடியோவில் நான் மார்னிங் வந்து என்ன டைம் எழும்பினானு சொல்லி சொல்லுவேன். ஆனால் இந்த வீடியோவில் வந்து சொல்ல இயலாது. ஏனென்றால் நான் திங்கட்கிழமை நைட் வந்து தூங்கவே இல்லை. செவ்வாய்க்கிழமை வைகாசி விசாகம் வந்ததால் ஒவ்வொரு ஒரு வேலையாக வந்து திங்கட்கிழமையிலிருந்தே செய்ய வலிக்கிட்டேன். திங்கள் இரவு தான் பூஜை பாத்திரங்கள் எல்லாம் கழுவி பொட்டெல்லாம் வச்சு பூஜை அறையுமே நீட் பண்ணினேன். ஸோ இதெல்லாம் செய்து கொண்டிருக்கவே டைம் வந்து ரெண்டு மணி ஆயிட்டு. ஸோ அங்காலும் ஒன் ஹவர் தான் இருக்குன்னு சொல்லி கொஞ்ச நேரம் ஃபோனை பார்த்து கொண்டிருந்துட்டு மூன்று மணி மூன்றரைக்கு எல்லாமே திருப்பியுமே என்னோடய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மூன்றரைக்கு வீடு வாசலை கூட்டிட்டு நிலைவாசல் எல்லாம் கழுவி வச்சுட்டு நானுமே போய் முழுகிட்டு வந்துட்டேன். பூஜை அறையெல்லாம் நைட்டே க்ளீன் பண்ணி வச்சதால் மார்னிங் வந்து பூஜை அறை க்ளீன் பண்ண வேண்டிய அவசியம் இருக்க இல்லை. ஸோ அடுத்தடுத்து மற்ற வேலையில் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நிலைவாசலை கழுவி விட்டுட்டு போனதால் நிலைவாசலுமே காஞ்சிட்டு ஸோ வந்து கோலம் வந்து போட வலிக்கிட்டேன். நான் வைகாசி விசாகத்துக்கு தாமரை கோலம் போட்டிருந்தேன். நான் ஸோ ஃபஸ்ட் டைம் நான் கோலம் போடுற வீடியோவுமே எடுத்திருக்கிறேன், ட்ரை பண்ணியிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நான் ஒரு போத்தலில் வந்து கோலமாக போட்டுட்டு அதால் தான் வந்து நான் கோலம் போடுறேன். நான் அப்படி போடுற நேரம் வந்து கோலம் நீட்டாக வருதுன்னு சொல்லி ஸோ நீங்களே பார்த்துருப்பீங்க. நான் அப்படித்தான் இன்றைக்குமே கோலம் போடுறேன். இது இப்போ தான் கோலம் போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறார்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் நல்லா கோலம் போடுவீங்களா சொல்லி சொன்னால் இப்படியெல்லாம் தேவையில்லை, கையாலேயே கோலம் போட்டுடலாம். வைகாசி விசாகம் என்றதால் நான் கலர்ஃபுல்லாகவும் கோலம் போட்டிருக்கிறேன். எனக்கு கோலம் போடுறதுக்கு ஒன் ஹவர் அல்லது டூ ஹவர்ஸுக்கு மேலேயே ஆகும். இது வந்து நான் ஃபாஸ்ட் மோட்டில் விட்டுருக்கிறபடியால் கொஞ்சம் குயிக்காக போகிற மாதிரி இருக்குது. கோலம் வந்து நான் ஸ்லோவாக போடுறபடியால் ஃபாஸ்ட் மோட்டில் விட்டுருக்கிறேன். ஸோ உங்களுக்குமே பார்க்க வந்து போர் அடிக்காது. இதுவே நான் ஸ்லோவாகவே காட்டியிருந்தேன்னா டியூரேஷனுமே கூட வந்திருக்கு. வைகாசி விசாகத்துக்கு நான் போட்ட கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எனக்கு பிடிச்சிருந்தது, நீட்டாகவுமே வந்திருந்தது. வைகாசி விசாகம் இதுவும் தமிழ் கடவுள் முருகருக்குரிய நாள். முருகர் வந்து அவதரித்த நாளைத்தான் வைகாசி விசாகமாக நாங்கள் வந்து கொண்டாடுறோம்.
வைகாசி விசாகம் வந்து நாங்கள் விரதம் இருந்து முருகப்பெருமானை வந்து வழிபடுறது சிறந்தது. அதுவும் மௌன விரதம் இருக்கிறது இன்னுமே சிறந்தது. நான் கூட மௌன விரதம் இருக்கிறதுக்காக பிளான் பண்ணியிருந்தேன். நான் இருந்தாலும் அதுக்கான சூழ்நிலை வந்து அமைய அமைய இல்லை. மௌன விரதம்ன்றது யாரோடையும் கதைக்காமல் முருகப்பெருமானை மட்டுமே நினைச்சு கொண்டு இருக்கணும். ஸோ அதுக்கான சூழ்நிலை வந்து எங்களை விட்டு அமைய இல்லை. மௌன விரதம் இருக்கிறதா நாங்கள் தனியாக இருக்கணும், கோயிலில் இருக்கணும். வீட்டில் இருந்தோம்னு சொல்லி சொன்னால் எங்களை அறியாமலே கதைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் அமையும். அதனால் இந்த முறை நான் மௌன விரதம் இருக்க இல்லை. அதனால் வழமையாக எப்படி விரதம் இருப்போமோ அதே மாதிரியே முருகப்பெருமானுக்கு வைகாசி விசாகம் வந்து நான் விரதம் இருந்து பூஜையுமே செய்துட்டேன். முருகப்பெருமானுக்கு வைகாசி விசாகம் வந்து நான் செய்த அபிஷேகம், அலங்காரம், பூஜை எல்லாமே நீங்கள் ஷார்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். வைகாசி விசாகம் வந்து என்னால் லாங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணி எல்லாமே போயிட்டுது. ஏனென்றால் நான் விரதம் இருந்ததால் வீட்டில் வந்து பூஜை எல்லாம் செய்துட்டு கோயிலுக்குமே போயிட்டேன். போயிட்டு வந்து வீட்டையும் வந்து திரும்பியுமே விரத சாப்பாடுகள் எல்லாம் சமைக்க வலிக்கிட்டேன். அதோட ஈவினிங் பூஜையுமே இருந்தது. முருகருக்கு பொங்கல் வடை எல்லாமே செய்து படைச்சிருந்தேன் நான். அதனால் என்னால் லாங் வீடியோ வந்து எடிட் பண்ணி இல்லாமல் போயிட்டுது. எடிட் பண்ணி வாய்ஸ் கொடுக்குற அளவுக்கு என்னோடய உடம்புல வந்து தெம்பு இல்லாமல் இருந்தது. ஸோ அடுத்த நாள் தான் இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணினேன். ஆனால் இந்த வீடியோ வந்து எப்போ அப்லோட் ஆகும்னு தெரியல. அதனால் நான் வந்து ஷார்ட் வீடியோ போடுறேன்னு பாருங்கள். முதல் பூஜை செய்கிற வீடியோ மட்டும்தான் அப்லோட் பண்ணி கொண்டு இருந்தேன். இப்போ கோலம் போடுற வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணுறேன். இது எனக்கு புதுசாக இருந்தாலுமே ஆனால் நல்லா இருக்குது. இனி வந்து டெய்லி வந்து இப்படியான வீடியோக்கள் வந்து நான் கொடுக்கலாமான்னு இருக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள். கோலம் போடுற வீடியோஸோட சேர்த்து நான் பூஜை வீடியோவையும் தரவா, இல்லைண்டா உங்களுக்கு எப்படியான வீடியோஸ் வேணுமென்று சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் இந்த வீடியோவில் வந்து நான் என்ன கொடுத்துருக்குறேன்னு சொல்லி தெரியும். அப்போ தான் நீங்களுமே எனக்கு வந்து கமெண்ட்ஸ் பண்ணலாம். இதில் உள்ள சரி பிள்ளைகள். நாலு மணிக்கு கோலம் போட விளக்கிட்டேன் நான். ஆனால் கோலம் போட்டு முடிய எனக்கு தெரிஞ்சு அஞ்சரை ஆறு மணி ஆகிருக்குமென்னு நினைக்கிறேன். ஸோ மெதுவாக வந்து கோலம் போட்டு கொண்டிருந்தேன். இன்னுமே எனக்கு பெர்ஃபெக்டாக வர இல்லை. ஸோ அதனால தான் கொஞ்சம் ஸ்லோவாக போடுறேன். இனி போட போட வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போட வலிக்கிட்டுருவேன். வாசலில் கோலம் போட்டாலே அழகாகத்தான் இருக்கும். அதுலேயும் கலர் கோலம் போடுற நேரம் இன்னுமே அழகாகவும் மங்களகரமாகவும் இருக்கும்.
என்னோடய வீடியோஸ் தொடர்ந்து பார்த்து கொண்டு வராக்களுக்கு தெரியும் நான் ஸ்டார்டில் வந்து எப்படி கோலம் போட்டுறேன், நான் இப்போ வந்து எப்படி கோலம் போடுறேன்னு. ஸோ இப்போ வந்து ஓரளவுக்கு எனக்கு பெர்ஃபெக்டாக வருது. போக போக இன்னுமே பெர்ஃபெக்ட் ஆக்கிடுவேன் கோலத்தை. முருகருக்கு அபிஷேகம் பூஜைகள் எல்லாம் செய்ததால் நிலைவாசல் பூஜை செய்கிறதுக்கு எட்டு மணி ஆகிட்டுது. மூன்றரைக்கு எழும்பி முழுகிட்டு வேலை செய்ய வலிக்கிட்டேன். நான் நாலு மணிக்கு கோலம் போட வலிக்கிட்டேன். ஆனால் இருந்தாலுமே நிலைவாசல் பூஜை செய்யவே எட்டு மணி ஆகிட்டுது. அஞ்சரைக்கு பிரம்மமுகூர்த்த தீபம் ஏற்றிட்டேன். அதே மாதிரி நிலைவாசல்லையுமே தீபம் ஏற்றி முடியத்தான் முருகருக்கான அபிஷேகம் செய்ய ஸ்டார்ட் பண்ணினேன். இந்த மாதம் மூன்றாம் தேதி என்னோடய வெட்டிங் அனிவர்சரி வந்தது. ஸோ அதுக்கு மாமி விட்டு போகணும் இருந்தேன், போக இல்லை. அதுக்கு பிறகுமே போகிறதுக்கு இருந்தது, இன்னுமே போக இல்லை. இந்த வைகாசி விசாக பூஜையை முடிச்சிட்டு போவோம்னு இருக்கிறேன். பூஜையை முடித்தாலுமே மாமி விட்டு இப்போதைக்கு போவேனான்னு தெரியலை. ஏன்னா வீடியோ எடிட் பண்ணணும், வாய்ஸ் கொடுக்கணும். ஸோ இங்கே வச்சு தான் அதெல்லாமே முடிச்சுட்டு போகணும். போன வருஷம் வரைக்குமே வைகாசி விசாகம் எப்போ வரும் வந்து எனக்கு தெரியாமல் இருந்தது. ஆனால் இந்த வருடம் முருகருக்காக அபிஷேகங்கள் பூஜைகள் எல்லாமே செய்து கொண்டிருக்கிறேன். அதோட விரதம் கூட பிடிக்கிறேன். எல்லாம் முருகட்ட அருள் என்று தான் நான் நினைக்கிறேன். திங்கட்கிழமை வரைக்குமே நான் முருகருக்கு அபிஷேகம் செய்வேனான்னு ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருந்தது. எல்லாமே வாங்கினாலுமே முருகருக்கு மாலை கட்டுறதுக்கும் வைக்கிறதுக்கும் பூ எதுவுமே இல்லாமல் இருந்தது. பூ இல்லாமல் எப்படி பூஜை செய்கிறேன்னு சொல்லி யோசிச்சு கொண்டே இருந்தேன் நான். பூ இல்லாமல் பூஜை செய்ய எனக்குமே விருப்பம் இல்லாமல் இருந்தது. எல்லா திங்ஸுமே இருந்தாலுமே முருகருக்கு வந்து கட்டாயம் பூ வைக்கணும், பூ இல்லாமல் பூஜை செய்ய இயலாது. ஸோ அது வரைக்குமே நான் யோசிச்சு கொண்டு இருந்தேன். நான் எல்லா இடமுமே கேட்டு கேட்டு பார்த்தேன், நான் பூ இருக்குமான்னு சொல்லி. எங்கேயுமே பூ இல்லை. ஸோ காசுக்கு வாங்குவோம் இருந்தாலும் காசுக்கும் பூ இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் லாஸ்ட் மினிட்டில் எனக்கு பூ கிடைச்சிட்டுது. ஸோ நீங்களே என்னோடய அபிஷேக வீடியோலாம் பார்த்துருப்பீங்கள், பூஜை வீடியோலாம் எவ்வளோ பூ போட்டிருக்கிறேன்னு சொல்லி. இது முருகற்ற சோதனை என்று தான் நான் நினைக்கிறேன். ஒருவேளை அவர் வந்து சோதித்து பார்த்துருக்கலாம் நான் பூஜை வந்து செய்கிறேன்னு சொல்லி. இருந்தாலும் லாஸ்ட் மினிட்டில் எனக்கு பூ கிடைச்சதால நான் வந்து ஹாப்பியாக பூஜை எல்லாமே செய்து முடிச்சிட்டேன்.
பதினஞ்சு நாட்களாக வைகாசி விசாக பூஜையை சிறப்பாக செய்யணும் என்று தான் இருந்தது. இருந்தாலுமே லாஸ்ட் மினிட்டில் பூ கிடைக்கலன்றோன்னா கொஞ்சம் அப்செட் ஆகிட்டேன். முருகட்ட அருளால் அந்த பூஜையுமே சிறப்பாக செய்து முடிச்சிட்டேன். வைகாசி விசாகத்துக்கு பூஜைகள் செய்கிறதுக்காக பால் பழங்கள் வாங்கி கொண்டு வந்தேன். ஸோ அந்த டைம் ஒரு கடையில் என்னோடய பூஜை வீடியோஸ் வந்து பார்த்துருக்கணும். வீட்டில் வந்து சிலைகள் ஒன்றும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லிக்கணும். சிலைகள் வச்சா வந்து கூடாதான் வீட்டுக்குன்னு சொல்லி நான் சொன்னது ஒரே பதில் தான். நானுமே சிலைகள் வச்சு தான் வழிபடுறேன். ஸோ இது வரைக்கும் எனக்கு எதுவுமே நடக்கையில் நான் நல்லா தான் இருக்கிறேன் என்று சொல்லிட்டு வந்துட்டேன். அதிகமான ஆட்கள் சிலைகள் வந்து வீட்டை வச்சு வழிபடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு எண்ணோட்டத்தில் தான் இருக்கணும். எங்களோட வீட்லேயுமே எங்களோட அம்மா வந்து ஆரம்பத்தில் சொன்னது சிலைகள் வீட்டில் வச்சு வழிபட வேணாம் வந்து. ஆனால் நான் தான் விருப்பப்பட்டு சிலைகள் வந்து வச்சு வழிபட வழிக்கிட்டேன். பழங்கள் வச்சு வழிபடுறதும் சிலைகள் வச்சு வழிபடுறதும் ஒவ்வொருத்தருடைய மனசை பொறுத்து தான். ஸோ எனக்கு வந்து சிலைகள் வச்சு வழிபட விருப்பம் வந்து நான் தாராளமாக வந்து சிலைகள் வச்சு வழிபடலாம். அதனால் லைஃப்பில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. நாங்களுமே இவ்வளவு காலமும் சுவாமி படங்கள் வச்சு தான் வழிபட்டாங்க. நான் வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் ஏற்ற வழிக்கிட்டதில் இருந்து தான் சுவாமி சிலைகள் வந்து வாங்கியிருக்கிறோம். நான் ஆரம்பத்தில் எல்லாம் கோலம் போட தெரியாத நேரத்தில் கோல அச்சு இருந்தால் ஈஸியாக போடலாம்னு நினச்சி கொண்டு இருந்தேன். ஸோ அது வந்து தேடி பார்த்தேன் நான் எங்கேயாவது வாங்கலாமான்னு. ஸ்ரீலங்கா பொறுத்தவரையில் சில இடங்களில் இருக்கலாம் கோல அச்சு. ஆனாலுமே நான் தேடின வரைக்கும் எனக்கு அந்த கோல அச்சு கிடைக்க இல்லை. அதுவுமே ஒரு வித நன்மைக்கு தான். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் கோலம் போட வந்து வலிக்கிட்டேன். இருந்தாலும் நான் இப்பயுமே கோலம் அச்சு தேடுறேன், எங்கேயாவது டிஃப்ரெண்ட்டாக இருந்தால் வாங்கலாமான்னு சொல்லி நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்குறேன். குத்து விளக்கு மாதிரியெல்லாம் கோலாச்சி இருக்குது. ஸோ இப்போவுமே எங்கேயாவது ஒரு இடத்துல கோலாச்சி எடுத்துடலாமான்னு தான் பார்க்குறேன். இருந்தாலும் எனக்கு கிடைக்க இல்லை. ஸோ பார்க்கலாம், எங்கேயாவது கிடைச்சா வாங்கி எடுத்துருவேன். நான் நிறைய பூஜை வீடியோஸ் எல்லாமே பார்க்குறது. அவைகள் எல்லாருமே கோலம் வந்து சில பேர் கோலம் அச்சில் போடினோம், பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் ஈஸி மெத்தடுன்னு தான். வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் நானுமே கோலம் அச்சு தேடினேன். இருந்தாலும் எனக்கு கிடைக்க இல்லை. இந்தியா பொறுத்தவரையில் எல்லாமே காசுக்கு வாங்கலாம், பூ கூட காசுக்கு வாங்கலாம். ஆனால் இங்கே வந்து அப்படி வாங்க இயலாது. நானுமே ட்ரை பண்ணினேன் கடைசி நிமிஷத்தில் காசுக்காவது வாங்கலாமான்னு சொல்லி, ஆனால் கிடைக்கல. பூ மாலை வேணுமெண்டா கட்டி கொடுப்பினேன், ஆனால் பூ கிடைக்காத காசுக்கு.
நான் இருக்கிறது வவுனியா. வவுனியாவில் தான் பூ வந்து காசுக்கு கிடைக்காம இருந்தது. ஆனால் ஜெஃப்னா கொழும்பு சைட்டுகள் எல்லாமே பூ வந்து காசுக்கு வாங்கலாம். என்னோடய மாமியார் வீட்டை போகிற நேரம் பூவுக்குன்னு சொல்லி தனி கடையே இருக்கிறத நான் பார்த்துருக்குறேன். ஃபைனலி நான் கோலம் போட்டு முடிச்சிட்டேன். ஸோ இப்படித்தான் என்னோடய கோலம் இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். கொஞ்சம் பார்க்க நீட்டாக இருக்குது. கோலம் போட்டு முடியத்தான் அப்பாடாண்டு இருந்துச்சுது. ஸோ இனி வந்து ஒவ்வொரு வேலையாக வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன். செவ்வாய்க்கிழமை பூஜை என்றாலே நான் திங்கட்கிழமை பூஜை சாமான் எல்லாத்தையுமே எடுத்து வாஷ் பண்ணிடுவேன். அதுக்கு பிறகு சந்தனத்தாலையும் குங்குமத்தாலையும் பொட்டும் வச்சிடுவேன். ஸோ வழமை போலவே இன்றைக்குமே திங்கட்கிழமை எடுத்து எல்லா பூஜை சாமான்களும் கழுவி எடுத்துட்டேன். விளக்கு எல்லாம் கொண்டு வந்து வச்ச பிறகு தீபமுமே ஏற்ற வலிக்கிட்டேன். காட்டுக்கு தீபம் ஏற்றுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலுமே ஏற்றி முடிச்சிட்டேன் ஒரு வழியாக. இந்த தீபம் ஏற்றி முடித்தா அதுக்கு பிறகு அணையாது காட்டுக்குமே. ஸோ கவர் பண்ணி இருக்கிறபடியால் இது வந்து காட்டுக்கு அணையாமல் இருக்கும். இருட்டாக இருக்கிற நேரம் வந்து கோலம் போட வலிக்கிட்டேன். ஆனால் நான் விளக்கு ஏற்றுற நேரம் வெளிக்கிட்டுது. ஸோ பார்க்கவே உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லி. கோலம் போட்டு முடிய தாமரைப்பூ இருந்தது. ஸோ இது பிளாஸ்டிக் தான். நிலைவாசலில் கொண்டு வந்து வச்சுட்டேன். பார்க்க வந்து அழகாக இருக்குமன்றதுக்காக. அதுக்கு பிறகு பூக்களுமே கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வச்சுட்டேன். நான் முருகருக்கு பூஜை சிறப்பாக செய்யணுமென்றதுலேயே என்ற கவனம் ஃபுல்லாக இருந்தது. ஸோ வீடியோவை வந்து மெயின் பண்ண இல்லை. எப்படி வீடியோ வரும் வந்து யோசிச்சு கொண்டு இருந்தேன். ஆனாலுமே நல்லா வந்திருக்குது வீடியோ. ஸோ நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. நிலைவாசலில் பூ வைக்கிறதே பார்த்து பார்த்து தான் வைக்கணும். அதாவது எப்படி வைக்க வடிவாக இருக்குமென்னு சொல்லி. ஸோ அந்த கோலமுமே அழிக்கக்கூடாது, பூக்களுமே வைக்க நல்லா இருக்கணுமென்றதுக்காக பார்த்து பார்த்து ஒவ்வொரு பூவுமே வச்சிருக்கிறேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நிறைய பேரோட வீடியோஸ் பார்த்துருக்கிறேன். ஃபேஸ் மட்டும் ரிவீல் பண்ண மாட்டேன். இருந்தாலும் பாடி ஃபுல்லாக காட்டி வீடியோஸ் போடுவேன். நானுமே அப்படி தான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஃபேஸுமே நான் ரிவீல் பண்ணுவேன். ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை ஒன்று வந்ததுக்கு பிறகு நான் வந்து கட்டாயம் ஃபேஸ் ரிவீல் பண்ணுவேன். நிலைவாசலுக்கு பூ எல்லாமே வைக்க முடியும். உருளிக்குமே பூ வைக்க வலிக்கிட்டேன். ஸோ பூ வச்ச பிறகு நிலைவாசல் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த உருளிக்கு தண்ணி விடுறது தான் எனக்கு பெரிய ஒரு டாஸ்க். கோலமுமே அழியக்கூடாது. ஆனால் தண்ணி வந்து ஃபுல்லாக நிற்கிற நேரம் தான் பூ வைக்கவுமே ஒரு அழகாக இருக்கும். ஸோ பார்த்து பார்த்து தண்ணியுமே ஊற்றிட்டு பூவுமே வந்து உருளிக்கு வச்சுட்டேன்.
இந்த உருளியுமே பார்த்துட்டு நிறைய பேர் எனக்கு சொல்லியிருந்தவே உருளி வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி. ஸோ அது வந்து என்னோடய ஒர்க் தான். சாதாரணமாக இருந்த உருளியை வந்து நான் பெயிண்ட் பண்ணி இப்படி மாற்றிருக்கிறேன். பார்க்கவே நல்லா க்யூட்டாக இருக்குது. அதுவும் வீடியோவுக்கு வந்து இன்னுமே நல்லா இருக்குது. உருளிக்கு பூ வச்ச முடிய சங்கு உருளிக்குமே வந்து பூ எல்லாமே வச்சுட்டேன். உருளிகளுக்கெல்லாம் பூ வச்ச முடிய சுட்டி விளக்கையுமே கொண்டு வந்து நிலைவாசலில் வச்சுட்டேன். முருகருக்கு பச்சை கலர் வந்து விருப்பம் வந்து செட்டிநாடு அம்மணி அக்கடை சேனலில் வந்து பார்த்தேன்னா, ஸோ நானுமே என்னோட முருகருக்குமே நான் பச்சை கலரில் தான் வஸ்திரம் சாத்தியிருக்கிறேன். நானுமே பச்சை கலரில் சல்வார் எடுத்து போட்டுட்டேன். ஸோ இந்த சல்வார் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். நான் போட்டிருக்கிற வளையல் வந்து இது நானே செய்தது. ஸோ ஏற்கனவே வந்து நான் யூடியூப்பில் வந்து போட்டிருக்கிறேன். யூடியூப் ஸ்டார்ட் பண்ண முதல்ல நான் வந்து வளையல் அதுகள் தான் செய்து கொண்டிருந்தேன். யூடியூப் ஸ்டார்ட் பண்ணோன்னா இப்போ எனக்கு டைமே கிடைக்கிறது இல்லை. ஸோ அதை வந்து செய்கிறதையும் விட்டுட்டேன். எதேச்சியாக தான் இந்த வளையல் எடுத்து போட்டேன். ஆனால் இந்த கோலம், இந்த பூக்கள், இந்த வளையலுக்கு எல்லாமே கலர் வந்து மேட்ச் ஆகிட்டுது. ஸோ வீடியோவிலையுமே அந்த வளையல் வந்து பார்க்கவே வந்து நல்லா அழகாக இருக்குது. இதே மாதிரி நிறைய வளையல் வந்து செய்து வச்சிருக்கிறேன். இருந்தாலும் நான் வீடியோஸில் வந்து போடுறதில்லை. ஆனால் இனி வந்து அந்த வளையல் எல்லாமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வளையல் வந்து போடலாம்னு பிளான் பண்ணியிருக்கிறேன். நிலைவாசலுக்கு சுட்டி விளக்குகள் எல்லாமே ஏற்றி விட்ட பிறகு தீபாராத்தி காட்டுறேன். வீடியோ பார்க்கவே உங்களுக்கு தெரியும், நான் எழும்பி கோலம் போட்ட டைமுக்கும் நிலைவாசலுக்கு பூஜை செய்கிற டைமுக்குமே வந்து எவ்வளோ வித்தியாசம் இருக்கும் வந்து. ஸோ பூஜை செய்ய வந்து ஏழரை எட்டு மணி ஆகிட்டது. முருகருக்கு பூஜையெல்லாம் முடியத்தை நிலைவாசலுக்கு பூஜை செய்தேன். இருந்தாலுமே பிரம்மமுகூர்த்த தீபம் ஆறு அஞ்சு காலுக்கு ஏற்றிட்டேன். அதே மாதிரி நிலைவாசல்லையுமே தீபம் ஏற்றிட்டேன். ஆனால் பூஜை வந்து லேட்டாக தான் செய்தேன். நிலைவாசலுக்கு தீப ஆராத்தி காட்டிட்டு வாசலில் இருக்கிற கோலங்கள் எல்லாத்துக்குமே தீப ஆராத்தி காட்டுறேன். நான் ஏற்கனவே சொன்னதான், வீட்டில் வந்து விளக்கு ஏற்ற ஏற்ற வீடு வந்து மங்களகரமாகவும் மாறும், தெய்வீக சக்தி நிறைஞ்சிருக்கும், எங்களுடைய வாழ்க்கையிலேயுமே நல்ல எண்ணங்களை வந்து கொண்டு வரும். எனக்குமே இன்னுமே வீட்டில் வந்து நிறைய விளக்குகள் ஏற்றணும் வந்து விருப்பம். ஸோ நான் டிஐஒய்யாக வந்து ஒரு ரெண்டு விளக்கு மடம் செய்திருக்கிறேன். அதுக்குமே விளக்கு வைக்கிறதுக்காக ரெண்டு சுட்டி விளக்கு எடுத்திருக்கிறேன். ஸோ அதுவுமே பெயிண்ட் பண்ணி இனி அதையுமே வைக்க போகிறேன். அடுத்தடுத்த வீடியோஸில் நீங்கள் பார்ப்பீங்க. நிலைவாசலில் தான் அந்த விளக்கு மடம் வைக்க போகிறேன்.
நிலைவாசலுக்கு தீப ஆராத்தி காட்டி முடிய ஊதுபத்தி காட்டுறேன். நிலைவாசலுக்கு ஊதுபத்தி காட்டின பிறகு நிலைவாசலில் வச்சிருக்கிற ஆஞ்சநேயருக்குமே ஊதுபத்தி காட்டுறேன். ஸோ இந்த ஆஞ்சநேயர் படத்துலையுமே ஒரு வித்தியாசம் பார்ப்பீங்க. அந்த ஸ்டாண்ட் வந்து பிளெயினாக இருந்தது. ஸோ நான் என்ன செய்தேன்னா அந்த புல்லு மாதிரி இருக்கிற மேட்டை எடுத்து வெட்டி அதுக்கு அளவாக போட்டுட்டேன். இப்போ வந்து பார்க்கவே வந்து அழகாக இருந்தது. ஊதுபத்தி காட்டி முடிய சாம்பிராணி காட்டுற நிலைவாசலுக்கு. இப்படி தான் நான் என்னோடய பூஜை வந்து செய்கிறேன். நான் என்னோடய பூஜை வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கணுமெண்டா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். என்னோடய வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க, இருந்தாலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தா தான் எனக்குமே ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னுமே வீடியோஸ் வந்து போடக்கூடிய மாதிரி இருக்குது. முருகருக்கு பூஜை செய்கிற நேரம் சாம்பிராணி காட்டினது இந்த தூப ஸ்டாண்டால் தான். அதனால் இந்த ஸ்டாண்ட் வந்து ஹீட் ஆகிட்டு அதுக்காகத்தான் டிஷ்யூவால் பிடிச்சி சாம்பிராணி வந்து காட்டுறேன். சாம்பிராணி காட்ட முடிய நிலைவாசலுக்கு கற்பூரம் ஆராத்தி காட்டுறேன். ஸோ இதுலேயுமே சின்ன டிஃப்ரெண்ட் வந்து பார்ப்பீங்க. கற்பூரம் காட்டுற இந்த தட்டுக்கு மேலே சின்ன சுத்தி விளக்கு வச்சு தான் காட்டுறேன். ஸோ ஏனெண்டா இப்படி காட்டுற நேரம் இந்த ஸ்டாண்ட் வந்து கருப்பாகாமல் இருக்கும். அதனால தான் இப்படி செய்கிறேன். ஸோ இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த ஐடியாவில் நிறைய பேர் இப்படி தான் ட்ரை பண்ணுவீங்க. நான் வந்து இப்போ தான் புதுசு புதுசாக இதெல்லாம் ட்ரை பண்ணுறேன். இந்த ஊதுபத்தி குத்தி இருக்கிற ஸ்டாண்டுமே நான் புதுசாக வாங்கினது தான். ஸோ அதுவுமே ஒரு மண் தான், அதுக்குமே வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கிறேன். பார்க்க நல்லா இருக்குது. நிலைவாசல் அழகாக இருக்கணுமென்றதுக்காகவும் வீடியோ வந்து பார்க்குறவங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்கணுமென்றதுக்காகவும் புதுசு புதுசாக சின்ன சின்னதாக ட்ரை பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள் இதெல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்றைக்கு என்னோடய வீடியோக்கான பதிவு. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். என்னுடைய நிலைவாசல் கோலம் போட்டது எல்லாமே பூஜையெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். ஃபைனலி என்னோடய நிலைவாசல் வந்து இப்படி தான் இருக்குது. பார்க்கவே மங்களகரமாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான்.